வெற்றிவேல் முருகன் கரவுரை. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி குருநாதர் பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற நம் குருநாதர் ஸ்ரீ அரங்கநாத சுவாமி திருவாயந்த திருப்பூண்ட மகா மந்திரத்தில் கௌமார நிமித்தத்து வரிசைப்படி பாடல் எண் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது பூத்தார் சூடு என துவங்கும் யாழ்ப்பாண நாயன் பட்டினம் தலத்து திருப்பூருக்கான இசை வடிவத்தை எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடியிலும் யாழ்ப்பாணாயன் பட்டினம் அமர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம். தாத்தா தானம் தத்தன தனதன தாத்தா தானம் தத்தன தனதன தாத்தா தானம் தத்தன தனதன தனதான. அமுதூரல் வாய்த்தார் பேதம் செப்பு பொய் விரகிய நூல் தேய் நூலின் சிற்றிடை இடர்பட வாழ்த்தாய் வீசும் கற்பூரம் மிருகமதம் அகிலாரம் மாப்பூன் ஆரம் கச்சணி முலையினர் வேட்பூன் ஆகம் கெட்ட என்னை உனது மெய்வாக்கால் ஞானம் பெற்று இனி வழிபட அருளாயோ. ஆத்தாள் மால் தங்கை சிக்கணிகை உமை கூத்தாடு ஆனந்த சிவை திரிபுரை ஆழ்பேய் பூதம் சுற்றிய பைரவி புவன ஈசை ஆக்கா யாவும் பற்றிய திரிபுர நோக்கா ஏதும் செற்றவள் திரு விளையாட்டால் ஈசன் பக்கம் அது உறைபவள் பெருசேயே. ஏத்தா நாளும் தர்ப்பண ஜபமோடு நீத்தார் ஞானம் பற்றிய குருபர யாப்பாராயும் சொல் தமிழ் அருள் தரு முருகோனே. ஏற்போர் தாம் வந்து இச்சையின் மகிழ்வோடு வாய்ப்பாய் வீசும் பொற்பிரபை நெடுமதில் யாழ்ப்பாணாயன் பட்டினம் மருவிய பெருமாளே உனது மெய் வாக்கால் ஞானம் பெற்று இனி வழிபட அருளாயோ. பூத்தார் சூடும் கொத்தலர் குழலியர் பார்த்தால் வேலும் கட்கமும் மதன் வீடு போர்க்கார் நீடும் கண் சரமோடு நமன் விடுதூதும் நமன் வீடு தூதும் போல்தாய் நாளும் கைப்பொருள் உடையவர் மேல் தாழார்த்தம் பற்றிடு பிரமையது பூட்டா மாயம்
கற்றமை.
விழியினர் அமுதூரல் அமுது ஊரல் வாய்த்தா பேதம் செப்பு பொய் விரகி நூல் தேய் நூலின் சிற்றிடை இடர்பட வாழ்த்தாய் வீசும் கற்புரம் மிருகமதம் அகிலாரம் அகில் ஆரம் மாப்பூண் ஆரம் கச்சணி முலையினர் வேட்பூண் ஆகம் கெட்ட எனை உனது மெய் வாக்கால் ஞானம் பெற்று இனி வழிபட அருளாயோ முருகா. ஆத்தாள் மால் தங்கை சிக்கணிகை உமை கூத்தாடு ஆனந்த சிவை திரிபுரை ஆள் பெய்பூதம் சுற்றிய பைரவி புவன ஈசை ஆக்கா யாவும் பற்றிய திரிபுர நோக்கா ஏதும் செற்றவள் திரு விளையாட்டால் ஈசன் பக்கம் அது உறைபவள் பெருசேயே. ஏத்தா நாளும் தர்ப்பண ஜெபமோடு நீத்தார் ஞானம் பற்றிய குருபர யாப்பாராயும் சொல் தமிழ் அருள் தரு முருகோனே. ஏற்போர் தாம் வந்து இச்சையின் மகிழ்வோடு வாய்ப்பாய் வீசும் பொன் பிரபை நெடுமதில் யாழ்ப்பாணாயன் பட்டினம் மருவிய பெருமாளே. ஏத்தா நாளும் தர்ப்பண ஜபமோடு நீத்தார் ஞானம் பற்றிய குருபர யாப்பாராயும் சொல் தமிழ் அருள் தரு முருகோனே. ஏற்போர் தாம் வந்து இச்சையின் மகிழ்வோடு வாய்ப்பாய் வீசும் பொற்பிரபை நெடுமதில் யாழ்ப்பாணாயன் பட்டினம் மருவிய பெருமாளே. அமுதூரல் வாய்த்தார் வேதம் செப்பு பொய் விரகியர் நூல் தேய் நூலின் சிற்றிடை இடர்பட வாழ்த்தாய் வீசும் கற்புரம் மிருகமதம் அகிலாரம் அகில் ஆரம் மாப்பூன் ஆரம் கச்சனி முலையினர் வேட்பூன் ஆகம் கெட்ட எனை உனது மெய்வாக்கால் ஞானம் பெற்று இனி வழிபட அருளாயோ. யாழ்ப்பாணாயன் பட்டினம் மருவிய பெருமாளே இனி வழிபட அருளாயோ முருகா. அமுதூரல் வாய்த்தார் வேதம் செப்பு பொய்விரகிய நூல் தேய் நூலின் சிற்றிடை இடர்பட வாழ்த்தாய் வீசும் கற்பூரம் மிருகமதம் அகிலாரம் மா பூன் ஆரம் கச்சனி முலையினர் வேட்பூன் ஆகம் கெட்ட எனை உனது மெய் வாக்கால் ஞானம் பெற்று இனி வழிபட அருளாயோ முருகா. ஆத்தாள் மால் தங்கச்சி கணிகை உமை கூத்தாடு ஆனந்தச்சிவை திரிபுரை ஆள் பேய் பூதம் சுற்றிய பைரவி புவன ஈசை ஆக்கா யாவும் பற்றிய திரிபுர நோக்கா ஏதும் செற்றவள் திருவிளையாட்டால் ஈசன் பக்கம் அது உரைபவள் பெருசேயே. ஏத்தா நாளும் தர்ப்பண ஜபமோடு நீத்தார் ஞானம் பற்றிய குருவர் யாப்பாராயும் சொல் தமிழ் அருள்தரும் முருகோனே. ஏற்போர் தாம் வந்து இச்சையின் மகிழ்வோடு வாய்ப்பாய் வீசும் பொற்பிரபை நெடுமதில் யாழ்ப்பாணாயனம் பட்டினம் மருவிய பெருமாளே. வேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சமம் முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா. முருகாசனம்.